ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளிலும் அன்பின் வாழ்த்துக்கள். ஆறுதல் என்கிறதான வார்த்தையை இந்த நாளில் நாம் தியானிக்க போகிறோம். அதற்கு ஆதாரமாக ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய மூன்றாம் வசனத்தை வாசிப்போமே ஆனால், நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகல ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து பட்டணத்தில் உள்ள சபைக்கு பரிசுத்தவான்களுக்கும் எழுதிய நிருபத்தில் தேவனை குறிப்பிடும் போது சகல ஆறுதலின் தேவன் என்று குறிப்பிடுகிறார். இந்த நாளில் இதை கேட்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, ஏதேனும் உபத்திரவத்தின் பாதையில் சென்று கொண்டிருக்கிறீர்களா? எப்போதும் கண்ணீர், நேசிப்பவர் ஒருவர் கூட இல்லை, கலக்கத்தோடு இருக்கிறீர்களா? இந்த இழப்பில் எனக்கு யார் என்னை ஆறுதல் படுத்துவார் என்று ஒருவேளை கேள்விக்குறியோடு நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆனால், ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு நல்ல வார்த்தை, நான் உனக்கு ஆறுதலின் தேவனாய் இருக்கிறேன். பிரியமானவர்களே, நான் சொல்கிற இந்த வார்த்தை தேவனுடைய வார்த்தை. அவர் கொஞ்சமும் பொய் உரையாத தேவன். நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் ஆறுதலின் தேவனாய் வெளிப்படுவார் என்கிறதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய நாலாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்பட்டு இருக்கிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்கள் ஆகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவத்திலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறார். பிரியமானவர்களே, எவ்வளோ அருமையான வார்த்தை பாருங்கள். அவர் சகல ஆறுதலின் தேவனாய் நமக்கு வெளிப்படுகிறார். எதற்காக என்றால், உபத்திரவத்திலே அகப்பட்டிருக்கிற அநேகரை நம்மை கொண்டு ஆறுதல் படுத்தும்படியாக. பிரியமானவர்களே, நாம் ஆறுதலை பெற்றிருக்கிறோம் தேவனிடத்திலிருந்து. எதற்காக என்றால், அநேகர் இந்த உலகத்திலே ஆறுதல் அற்று இருக்கிறார்கள். வியாதியின் நிமித்தம் ஆறுதல் அற்று இருக்கிறார்கள். கடன் பாரத்தின் நிமித்தம் ஆறுதல் அற்று இருக்கிறார்கள். இழப்பின் நிமித்தம் ஆறுதல் அற்று இருக்கிறார்கள். அநேக காரியங்கள் நிமித்தம் அவர்களுடைய இருதயம் ஆறுதலை தேடிக்கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு ஆறுதலை அளிக்கும்படியாக உங்களையும் என்னையும் ஆண்டவர் ஆறுதல் படுத்தி நடத்தி இருக்கிறார். இந்த நாளிலே ஒரு தீர்மானத்தை எடுப்போம். யாரேனும் ஆறுதலற்று இருப்பார்களே ஆனால், ஆண்டவரே, நான் அவர்களுக்கு ஒரு ஆறுதலின் பாத்திரமாக, ஆறுதலின் மகனாக அவர்களுக்கு நான் மாறுவேன் என்று ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.